இப்போ நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கிறது தொகுதி மறுசீரமைப்பு, புதிய கல்விக் கொள்கை பற்றி பேசிட்டு இருந்தோம். இப்போ அடுத்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கருதப்படுவது இந்த தொகுதி மறுசீரமைப்பு. அப்படின்னா என்னது? ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. லிமிட் அப்படின்னா ஒரு எல்லை, டீலிமிட் அப்படின்னா அந்த எல்லையை மாற்றுதல். டீலிமிட்டேஷன் எப்படி பண்றாங்க, எப்பப்ப பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது சட்டசபை தொகுதிகள் மற்றும் பாராளுமன்ற தொகுதிகளுக்கான எல்லையை வரையறுப்பது, சீரமைப்பது. இது எதனுடைய அடிப்படையில் செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியணும். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுல பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த சமயத்தில் மொத்தம் எத்தனை தொகுதி இருந்ததுன்னா நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுல டீலிமிட்டேஷன் ஆக்ட் படி ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்றாங்க, டீலிமிட்டேஷன் கமிஷன். இது முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூணுல வருது. அதனுடைய தலைவர் ஜஸ்டிஸ் சந்திரசேகர ஐயர். இவர் என்ன ரெக்கமெண்ட் பண்றாருன்னா நானூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதியிலிருந்து நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகள் வரையிலும் கொடுக்கலாம்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்றார். First delimitation commission. அதற்கு பின்னாடி இன்னொரு டீலிமிட்டேஷன் கமிஷன் வருது. மொத்தம் நான்கு டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் இதுவரையிலும் இந்தியாவில் வந்திருக்கு. இது எதை பேஸ் பண்ணி இந்த கமிஷன் அமைப்பாங்க அப்படின்னா சென்சஸ் அடிப்படையில். சென்சஸ் அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில். முதன் முதலாக அந்த மக்கள் தொகையை வந்து நடத்தினது சென்சஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு, அதுக்கடுத்து அறுபத்தொன்னு, எழுபத்தொன்னு, எண்பத்தொன்னு, தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்சஸ் எடுக்க வேண்டியது எடுக்க முடியல. ஏன்னா அந்த கோவிட் சமயம் அப்படிங்கிறதுனால அந்த சென்சஸ், மக்கள் தொகை வாக்கெடுப்பு, மக்கள் தொகை எண்ணிக்கை எவ்வளோங்கிற அந்த சென்சஸை நம்ம எடுக்க முடியல. அதனால இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன்ஸ் முதல்ல நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு கமிஷன். அதுல வந்து ஜஸ்டிஸ் சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து அந்த கமிஷனுடைய தலைவர். அதற்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஜஸ்டிஸ் கபூர் அவர்களுடைய தலைமையில ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் வருது. இதை எதை பேஸ் பண்ணினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸ் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இவர் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து வருது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல சிக்கிம் நம்முடைய நாட்டில் சேர்ந்ததுனால அது ஒரு தொகுதியாக்கி மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து தொடர்ச்சியா இருக்கு. இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருந்தப்போ நம்முடைய இந்திய மக்கள் தொகை ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்னு கோடி. இப்பொழுது மக்கள் தொகை நூற்றி அறுபத்தி மூணு கோடி. நான்காவது delimitation commission justice Kuldip Singh அவர்களால் இரண்டாயிரத்தி ஒன்று அதனுடைய சென்சஸ் படி இரண்டாயிரத்தி இரண்டில் தொடங்கப்படுகிறது. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன்ல பெருசா தொகுதிகளை வந்து எதுவுமே செய்யல, அப்படியே அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுலேயே விட்டுட்டாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து அவங்க இரண்டாயிரம் வரையிலும் ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க. அந்த சமயத்திலே சொல்லிட்டாங்க எந்த மாற்றம் இருக்கக்கூடாதுன்ட்டு. ஏன்னா மக்கள் தொகையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து பல்வேறு மாநில அரசுகள் எடுத்து வருகின்றன, அதுல எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எவ்வளவு இருக்கோ அதே தொகுதியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் ஜஸ்டிஸ் குல்தீப் சிங் டீலிமிட்டேஷன் கமிஷனும் வேற எதுவுமே சொல்லலை. அதற்கு அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ், அதுலேயும் எதுவுமே செய்யலை, எந்த கமிஷனும் போடலை. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்சஸ் எடுக்கணும், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம சென்சஸ் கண்டக்ட் பண்ணல. இவங்க எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வர்றாங்க, அரசியல் சாசன சட்ட திருத்தம் எயிட்டி ஃபோர். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல தொகுதிகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் வந்து இரண்டாயிரத்தில் இருந்ததை எண்பத்தி நான்காவது அரசியல் சாசன சட்ட திருத்தத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும், அதாவது அடுத்த சென்சஸ் நடக்க வரையிலும் இதே எண்ணிக்கை உள்ள தொகுதிகள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடக்க வேண்டிய சென்சஸ் நடக்கல, அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தொன்பதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அடுத்த சென்சஸ்ன்னு கணக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல தான் வரணும். சென்சஸை எப்போ வேணாலும் இப்போ கண்டக்ட் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே கண்டக்ட் பண்ணாதனால இப்போ மக்கள் தொகை மீண்டும் கணக்கெடுக்கலாம். அப்படி கணக்கெடுக்கின்ற பொழுது மக்கள் தொகையின் அடிப்படையில் அந்த விகிதாச்சாரப்படி தொகுதிகளை பிரித்தால் தமிழ்நாட்டில் வந்து தொகுதிகள் குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற அனைத்து கட்சிகளும் சொல்கின்றன. ஒரு வகையில் அவர்களுடைய வாதம் நியாயமாக இருந்தாலும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேக்சிமம் ஐநூத்தி ஐம்பது சீட்டு தான் வந்து லோக்சபால இருக்கணும், அதே மாதிரி இருநூத்தி ஐம்பது சீட்டு தான் ராஜ்யசபால இருக்கணும்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. நீங்க டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளை ரெக்கமெண்ட் பண்ணனாலும் மறுபடியும் இன்னொரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்து தான் இதை வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அது ஒன்று இருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில அப்படியே வச்சுட்டு மக்கள் தொகைப்படி இதை பிரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஒன்று. இரண்டாவது ஆப்ஷன் வந்து மொத்தம் எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள் வைக்க வேண்டும். இந்தியா முழுவதும் மொத்தம் எவ்வளவு இருக்கணும் தொகுதி? எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட முந்நூறு தொகுதிகள் அதிகப்படுத்த போறாங்க. அப்படி முந்நூறு தொகுதிகள் அதிகப்படுத்துறப்போ நம்முடைய தமிழ்நாட்டிற்கு இப்பொழுது முப்பத்தொன்பது தொகுதியானது ஒரு நாற்பத்தஞ்சு தொகுதி ஆகலாம். ஆனால் அதே சமயத்துல உத்தரப்பிரதேசில் இருக்கிற எண்பது தொகுதிகள் நூத்தி அறுபது தொகுதிகளாக மாறும். அங்க அப்படியே டபுள் ஆகும், இங்க வந்து கொஞ்சம் தான் ஆகும். தற்போதைய நிலவரப்படி சவுத் இந்தியா, நம்முடைய தெற்கு இந்தியான்னு சொல்றது எது? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா. இதனுடைய மக்கள் தொகை வந்து இந்தியாவினுடைய மக்கள் தொகையில் இருபத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தென்னிந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு, அதுல மொத்தம் நூத்தி முப்பத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தென்னிந்தியாவிலிருந்து தேர்வு செய்யப்படுகிறார்கள். இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்கள் தொகைப்படி பிரித்தால் இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு இருநூறு தொகுதிகளாக மாறலாம். ஆனால் மீதம் இருக்கிற நானூத்தி பதினோரு தொகுதிகள் எவ்வளவு மாறும்னா அறுநூறு தொகுதிக்கு மேலே மாறிடும். அப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தெற்கிந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது தெற்கிந்தியாவிலிருந்து எடுக்கப்படுகின்ற எம்பிக்களே தேவையில்லாமல் அவர்கள் ஆட்சி அமைத்து விட முடியும். மொத்தம் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுனா அங்கே வந்து அறநூறு எம்பிகளுக்கு மேலே நார்த் இந்தியாவில் இருப்பாங்க, சவுத் இந்தியாவில் இரநூறு எம்பி தான் இருப்பாங்க. அப்பொழுது சவுத் இந்தியா அவர்களுடைய பிரதிநிதிகள் அவர்களுடைய குரலுக்கு மதிப்பில்லை அப்படிங்கிற மாதிரி இங்கே உணர்றாங்க. அப்போ நம்முடைய ஸ்டேட்டுக்கு வந்து நிதி வேணும்னு சொன்னாலும் நம்ம அவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. ஏன்னா நம்முடைய தயவு தேவையில்லை, அதனால நிதி வந்து மற்ற மாநிலத்துக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினோம், இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதுனால எங்களுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ், எங்களை பாராட்டுவதை விட்டு போட்டு எங்கள்கிட்ட இருக்கிற தொகுதியும் குறைச்சிட்டா எப்படி? அவங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாதனால மக்கள் தொகை அதிகமாக போயிட்டாங்க, அவங்களுக்கு அதிகமான எம்பி, நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதால் எங்களுக்கு குறைவான எம்பியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாதத்திலும் நியாயம் இருக்கின்றது. என்னை பொறுத்தளவில் இப்போ தமிழ்நாட்டினுடைய ஷேர் வந்து ஏழு பெர்சன்ட் தான். நம்முடைய புதிய பாராளுமன்றத்தினுடைய சீட்டோட எண்ணிக்கை ஷேர்ஸ் உள்ள இருக்கிற சீட் வந்து எண்ணூத்தி எண்பத்தி எட்டு, ட்ரிபிள் எயிட். ஆனால் நமக்கு வந்த தகவல் படி மொத்த எண்ணிக்கை எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டாக உயர்த்த போகின்றார்கள் லோக்சபால. அந்த எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல ஏழு பெர்சன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ப்ரொபோஷனை நம்ம எடுத்துட்டோம்னா ஏழு பெர்சன்ட் கணக்கு போட்டா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிற்கு அறுபது எம்பி சீட் வர வேண்டும். யூபிக்கு எவ்வளவு போகும்? உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடிக்கு மேலே இருக்கு. அவங்க வந்து எண்பது இருக்கிறது நூற்றி அறுபதாக மாறிடும். நமக்கு இருபது சீட்டு தான் வரும், அவங்களுக்கு வந்து எண்பது சீட் கூட வரும். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய எண்ணம். ஏன்னா அங்கே வந்து அதிகமாகிறப்போ இங்கே குறைவாகிறப்போ நம்முடைய பிரதிநிதித்துவம், அந்த ரெப்ரசன்டேஷன் வந்து குறைஞ்சு போகும். ஏன்னா வந்து ஒரு காலத்தில் இந்த ஜிடிபி எடுத்துட்டாலும் சரி, ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷன், சவுத் இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட். ஆனால் பாப்புலேஷன் வந்து டோட்டல் பாப்புலேஷனில் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் நம்முடைய கான்ட்ரிபியூஷன் டு ஜிடிபி வந்து அதிகம். எஜுகேஷன் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நம்ம அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஒட்டுமொத்த அனைத்து வடக்கிந்திய மாநிலங்களும் கொடுக்கின்ற வருமானத்தை விட சவுத் இந்தியாவிலிருந்து போகிறது நிறைய இருக்குது. அப்படி சமயத்தில் நாங்கள் ஏன் குறைவாக எம்பிகளை வைக்கணும் மற்ற மாநிலத்தை ஒப்பிடுகையில் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய வாதம். அதுவும் நியாயமாகத்தான் படுகிறது. நம்முடைய ஹோம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் நிச்சயமா முப்பத்தி ஒன்பதுங்கிறது குறையாது, கூடும் அப்படிங்கிறார். என்னை பொறுத்தவரை நிச்சயமா கூட தான் போகுது. ஆனால் அந்த கூடுறப்ப எவ்வளோ ஆக போகுது? ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட் கூடலாம், மேக்சிமம் ஐம்பது சீட்டு போகலாம். இருந்தாலும் அந்த சமயத்திலும் நமக்கு பாதிப்புண்டு. எனவே மற்ற பேராமீட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குரோத் பேராமீட்டர்ஸ் இதையும் எடுத்துக்கொண்டு தான் வந்து இதை அமல்படுத்த வேண்டும். இதெல்லாம் வந்து கமிட்டி, இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன், ஒரு justice, retired Supreme Court justice, chief election commissioner, state election commissioner, இவர்கள் கொண்ட குழு தான் இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன். இவர்கள் தீர்மானிக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து தீர்மானிக்க வேண்டும். இல்லைன்னா வந்து ஒரு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது இல்லாமல் போகும். இந்தியாவில் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி அந்த basic structure of the constitution சொல்கிறாங்களா, அது வந்து பாதிக்கப்படும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியவர்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் தொகை அதிகமாக இருப்பவர்கள் அதனால் பயன்பட்டு பலன் பெற்று இருப்பது என்பது ஒரு சரியான லாஜிக்காக நமக்கு புலப்படவில்லை. எனவே இதற்கு ஒரு தீர்வு காண்பதற்கு அனைத்து கட்சிகளும், அது மத்தியில் இருக்கின்ற ஆளும் கட்சி, எதிர்கட்சி, மாநில கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒருமித்த கருத்தை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். அந்த ஜனநாயகத்தில் வந்து one vote, one person, one value, இதுதான் அடிப்படை. ஒரு வாக்கு, ஒரு மனிதன், ஒரே மதிப்பு. அதான் இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய அடிப்படை சாராம்சம். அமெரிக்காவில் மொத்தம் நானூற்றி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க எம்பிஸ் மக்களவையில். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்தது. இப்போ வந்து மூணு மடங்கு பாப்புலேஷன் அதிகமாயிருச்சு. இப்போ முப்பத்தாறு கோடிக்கு மேலே ஆயிருச்சு அமெரிக்காவில். ஆனால் அதே நானூற்றி முப்பத்தஞ்சு தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம இந்தியாவிலையும் பின்பற்றினால் அப்படியே விட்டுறலாம்.